போட்டோ எப்படி எடுக்கிறது?
போட்டோ இதுலேயே வரும்போது ஐயாம்மா
மர்க்கா சொல்லு.
என்ன மறுபடியும் வீடியோ வந்திருக்குது?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
நார்மலாக மொபைலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இதில் டபுளாக இருக்குது. ஆமாம், 5000 4000.
5000 தானே அதிகம், 1000 கம்மி தானே.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கேமரா ஆர்டர் போட்டு இன்னும் வர காணமே.
Sir courier.
என்னங்க? ஓ வந்துருச்சா கேமரா? ரைட்டு, நம்ம ஆர்டர் போட்ட கேமரா வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சது அந்த Note 5 Pro அந்த கேமரால தான் முதல்ல.
சாதாரண ஒரு ஃபோன்.
சாதாரண போன்ல தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டோங்க. அதுலயும் ஒரு 2 ஷார்ட் பிலிம் மாதிரி எடுத்துங்க.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு தான் நம்ம கேமரா ஆர்டர் பண்ணி வந்திருக்குது. இது வந்து உங்க கையிலால நீங்களே ஓபன் பண்ணுங்க பார்க்கலாம்.
அடடா,
மேல இருக்கிற கவரு
மேல இருக்கிற கவரு
உள்ள ஒண்ணு இருக்கு.
ஆமா, அடடா,
அது ஒரு பாக்ஸ். உள்ள என்ன இருக்கு பாருங்க.
ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. வாவ், பேக்குங்க, பேக்கு பாருங்க.
இது கூட பேக்கும் கொடுத்துருக்குறாங்க.
பேக் ஏதோ பாக்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நான் அமேசான்ல பார்க்கும்போது இந்த பேக் காட்டல அவங்க, பட் ஆனா பேக் வந்திருக்குது.
ஆமா,
ஓகே, பேக்கை பார்த்துருவோம். கீழே 2 கம்பார்ட்மெண்ட்டா கொடுத்துருக்குறாங்க. நம்ம எடுத்துக்கலாம் அப்படி.
வயரு, பேட்டரிஸ் அந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு
ஆமா ஆமா, உள்ள இங்கே மெமரி கார்டு ஸ்லாட் இருக்கு.
ஸ்லாட் இருக்கு.
64 GB RAM memory card இருக்குது. அப்புறம் 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க.
வா பாரு, எனக்கு கூட தெரியாம இருக்குங்க ஐயா.
அப்புறம் இங்கே பாருங்க, மெமரி கார்டு இங்கே கொடுத்துருக்குறாங்க.
வாவ், இது பாத்தீங்கன்னா இதுதான் warranty coupon.
ZV-E10LBQIN5. So இந்த மாடல் தான் நம்ம வாங்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் கூட வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மாடல் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இது படிக்கிறதுக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை, ஆனால் படிச்சா நல்லது.
வாவ்,
இது பேர் வந்து டெட் கேட் ப்ரோ.
அப்படின்னா
டெட் கேட்னா செத்து போன முடி இருக்குல்ல.
ஓ my God. அடுத்தது பெல்ட்,
அடுத்து கராத்தே வாங்கினா பிளாக் பெல்ட், கேமரா வாங்கினால Sony black belt.
கேமரா மாத்திர பெல்ட்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ப்ராடக்ட் 1020 mega H. நார்மலாக மொபைலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இதில் டபுளாக இருக்குது. ஆமாம், 5000 4000.
5000 தானே அதிகம், 1000 கம்மி தானே.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இது அது வேற பேட்டரி, இது வேற பேட்டரி.
ஸோ ஒயர் தந்திருக்கிறாங்க. அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடாப்டர் இருக்கு.
இருக்கும், அடாப்டர் இருக்கு.
உள்ள இந்த ஒரு ஒயர் இருக்கு, அதுவுமே கேபிள்.
அதுதான் அதான்
பேட்டரிக்கு இது வழியாக சார்ஜ் போட்டுக்கலாம் அந்த ஒயர் மூலியமா. இந்த ஒயர் வந்து நம்ம பவர் சப்ளைக்கு.
வாவ்,
ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா விண்டு ஸ்க்ரீன். இதை போயிட்டு ஜஸ்ட் இப்படி போட்டுக்கணும், அவ்வளோதான்.
ஸ்லாட் இருக்கு.
ஓகே ரைட். ஃப்ளிப் ஸ்க்ரீன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்க்ரீன் நம்ம இப்படி செஞ்சுக்கலாம்.
செல்ஃபி மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது வரைக்கும் வந்துக்கணும். இதை நம்ம இப்படி வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம் அப்படி. சரி, நம்ம பேட்டரி போட்டு பார்ப்போம்.
கீழே லாக் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகிடும். ஸோ நம்ம டேரெக்டாகவே போட்டுக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். ஸோ பின்னு வந்து எப்படி இருக்குது? அப்படி இருக்குது.
ஆப்போசிட்.
ஸோ போட்டு ஜஸ்ட்
லாக் பண்ணால் லாக் ஆகிடும்.
ஓகே, பவர் பட்டன் ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் ஆகல, ஏன்னா அதில் சார்ஜ் இல்லை. 2 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து சார்ஜ் இருக்கிறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு அடாப்டர் வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் கேபிள். ஸோ வந்து நான் இப்போ இதில் கனெக்ட் பண்ணிக்கிறேன் இந்த ஒயர் கேபிள். அப்புறம் இதில் வந்து இது வந்து USB cable வருது. ஸோ இது மூலிமா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறுது. சார்ஜ் ஏறதுக்கு இண்டிகேஷன் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் எரியும். ஸோ அந்த கேமரா பெல்ட் போட்டுடலாமா?
போட்டுருவோம்.
கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போகாம இருக்கிறதுக்கு ஒரு பெல்ட் தராங்க. நாய்க்களத்தில் சங்கிலி மாட்டுற மாதிரி நம்ம sony பெல்ட்டை மாற்ற போகிறோம்.
கேமரா
ஜஸ்ட் சிம்பிளான ஒரு மெத்தட் தான். நம்ம இதை அப்படியே உள்ள சுத்தி அப்புறம் இது வந்து
ஈஸியாக பேக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
இதுக்குள்ள போட்டு அப்புறம் இது எடுத்து இந்த சைடு ஜஸ்ட் அவ்வளோதான்.
தேவையாக இருந்தால் அட்ஜஸ்டும் பண்ணிக்கலாம்.
ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அது லாக் ஆச்சு. சரி, ரொம்ப நாளாக கேமரா வாங்கணும்னு ஒரு ஆசை.
ஆமாம்,
போய் யார்கிட்ட கேட்டாலும் அது நம்ம கேட்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ கேட்டாலும் யாரும் தர மாட்டாங்க. சரி, நம்ம ஒரு கேமரா வாங்கணும். ஸோ vlogging அப்படின்னு பார்க்கும்போது இந்த sony ZV-E10 இது வந்து பெஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ஃபார் பிகினர்ஸ், அதாவது நம்மள மாதிரி பிகினர்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் கேமரா வாங்கியாச்சு. சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. இனிமேல் போடுற vlog இதில் தான் போடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பேட்டரி எவ்வளோ தாங்கும்னு தெரியல.
அது உங்களுக்கு ஒரு வீடியோவை நாங்கள் போடுவோம்.
ஆமா, கண்டிப்பா போடுறோம். கேமராவோட நம்ம ஒரு காட்டுக்கு போறோங்க, ஒரு ஈசலை பிடிக்கிறவங்க, பாண்டில் போட்டு வறக்காங்க, ஒரு 1 மில்லியன் வியூஸ் அள்ளுறாங்க.
ஆமாம்
இந்த மாதிரி கேமரா நீங்க வாங்கிட்டீங்கன்னா பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கேஸ் ஒன்று வாங்கிக்கோங்க, ஒரு வாட்டர் ப்ரூஃப் கேஸ் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ கேமரா ஆன் பண்ணிடுவோம். ஸோ ஆன் ஆஃப் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. Okay,
Memory card lock,
so இப்போ என்ன பண்ணலாம்,
memory card lock வந்து எடுக்கணும். லாக்ல இருந்தா எதுவுமே ஆக்சஸ் பண்ண முடியாது. முன்ன சொன்னால லாக் எடுத்தாச்சு.
லாக்
ஒரு அமுத்து அமுத்துங்க.
So guys, at last camera வந்துருச்சு.
Cameraman ஜல்தி ஃபோக்கஸ் கரோ.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா வெளியே போயிட்டு ஒரு பிக் எடுத்துடலாம்னு இருக்கிறேன். சரி, செட்டிங்ஸ் நம்மளுக்கு பெருசாக தெரியாது, இருந்தாலும் போயிட்டு ஒரு பிக் எடுத்துட்டு இந்த வீடியோ அந்த பிக் அந்த வீடியோவோட லாஸ்ட்டாக போட்டு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சிடலாம்னு இருக்கிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு நம்மளோட ஃபோட்டோ எடுத்துருவோம்.
அவங்க ப்ரொஃபஷனல் லுக்கு, ஃபோட்டோகிராஃபர் ஆயிட்டாரு, வீடியோகிராஃபர் ஆயிட்டாரு,
ஃபோட்டோ எடுக்க ஒன்றுமே தெரியாது.
கேமராவுக்கு கேமராவா அன்னைக்கு அடிச்சாச்சா? ஓ my God, ஐயா வீடியோ எடுத்துட்டீங்களா ஐயா?
வீடியோ எடுத்துருக்குது.
என்னங்க ஐயா
ஃபோட்டோ எப்படி எடுக்கிறது?
போட்டோ இதுலயே வரும்போது.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஃபோட்டோ எப்படி எடுக்கிறது? ஃபோட்டோ எப்படி எடுக்கிறது?
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா.
ப்ரோ இங்கே இருக்கு ப்ரோ ஃபோட்டோ வீடியோ மாற்றுறது. இங்கே பாருங்க.
ஓ ஆமா ஆமா,
ரைட் ரைட், ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ. ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிட்டு. ஸோ கைஸ் இந்த பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்கு வீடியோக்கு இங்கே ஸ்விட்ச் பண்ணுற மோடு இருக்குது.
ரெண்டு ஸ்விட்சிங் மோட ஒண்ணு ஒரே பட்டன்ல
ஸோ ஏதாவது எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்கள் போயிட்டு எங்கெங்கே பார்த்துட்டு வந்தோங்க.
எடுத்துருச்சா ஐயா?
என்ன மறுபடியும் வீடியோ வந்திருக்குது?
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
ஆனால் என்ன திரும்ப திரும்ப வீடியோவே வருது சார். ஒரு ஃபோட்டோ எடுக்க தெரியல.
எங்க
ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான், எடுக்கிறேன், செய்வனைய எடுக்கிறேன்.
Crazy. One eternity later.
So guys ஃபைனலாக நாங்கள் கேமரா எடுக்கிறத கண்டுபிடிச்சிட்டோங்க.
கண்டுபிடிச்சிட்டோம்.
அதாவது இந்த பட்டனை கொஞ்சம் லாங் ப்ரெஸ் பண்ணால் ஃபோட்டோ எடுக்குது.
ஒரு அது போட்டோ, அது கலரா இருக்கிறது வந்து வீடியோ.
இதை தெரியாமல் நாங்கள் எத்தனை வீடியோ எடுத்துட்டோங்க தெரியுங்களா?
ஸோ வடிவேல் காமெடி மாதிரி ஆகி போச்சுங்க
அதனால நம்ம ஒரு யூடியூப்ல போட்டு டுட்டோரியல் பார்க்கணும். ஸோ இவர் எடுத்துருவோம் நம்ம ஃபோட்டோ. ஏதோ மூவி ரெக்கார்டர் ஸ்டார்டட். என்ன?
ஐயா. ஐஎஸ்ஓ ஐஎஸ்ஓ நீங்க கட்சியில போட்டா ஐஎஸ்ஓ எல்லாம் போயிட போகுது.
ஆ ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ.
ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம்.
ஸோ நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கிறார் பார்த்தீங்களா?
அடுத்து நானும் உங்களை எடுக்கிறேன்.
வரட்டா.